தொடர்வது கவிதைக்களம் நேற்றைய தொடர்ச்சி. இன்றைய கவிதை களத்தை ஆரம்பித்து வைக்கின்றார் மருத்துவ பாவலர் ஆசா kandhan அவர்கள், திருவொற்றியூர் சென்னையிலிருந்து. வாருங்கள் ஐயா.
உடையட்டும் அடிமைச் சங்கிலிகள் என்ற தலைப்பில் கவிதைக்களம் நிகழ்ச்சியில் ஜெர்மனி தமிழருவி வானொலி இயக்குனர் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் சென்னை திருவொற்றியூரில் இருந்து மருத்துவ பாவலர் ஆசா kandhan வழங்கும் கவி வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மையே.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைய தலைப்பு உடையட்டும் அடிமைச் சங்கிலிகள். தொழிலாளி முதலாளி என்பதெல்லாம் திருநிலை மட்டுமே. தொழிலாளி என்போர் அடிமையில்லையே. ஏழை பணக்காரன் என்பதெல்லாம் இரு வகை மட்டுமே. ஏழை என்பான் அடிமை இல்லையே. ஆளும் கட்சி கூட்டணி என்பதும் நிலைப்பாடு மட்டுமே. அடிமையாய் இருத்தல் தகுமோ? ஆடவர் பெண்டிர் இல்லறத்தில் இரு பொறுப்பாளரே. பெண்ணடிமை மானிட அநீதி என்றோ? உயர்வு தாழ்வு உலகின் இயக்கத்தில் உண்டெனினும் அடிமைத்தனம் கொண்டிடாதே. தொண்டர் அடிமைத்தனம் கொள்ளின் தப்பானவர் தலைவனாய் ஆவாரே. ரசிகன் அடிமைத்தனம் கொள்ளின் நல்ல திரைக்கலைஞன் உருவாவதுண்டோ? லஞ்சத்திற்கு அடிமையானவர் தேர்தல் நேரத்தில் வாக்குரிமை விற்றிடுவார். ஆசைக்கு அடிமையானவர் அறம் மறந்து தீச்செயலால் சிறை புகுவார். நாவிற்கு அடிமையானவர் உண்ணும் நெறி நீங்கி நோய்படுவார். மதுவுக்கு அடிமையானவர் தன்மானம் இழந்து தெருவில் புரளுவார். பாலுணர்வுக்கு அடிமையானவர் கூடா பெண்டிர் வலையில் சிக்கி மாய்வார். அடிமையாதல் உன் கொள்கை எனில் அன்புக்கு அடிமையாகிடு. மானுடப்பற்றால் தலைவனாவாய். புகழுக்கு அடிமையாகிடு. நாடு போற்ற நல்லவனாய் வாழ்வாய். அறத்திற்கு அடிமையாயிடு. இறந்த பின்னும் உயிர் வாழ்வாய் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பு வழங்கிய தமிழருவி வானொலிக்கும் வழிகாட்டிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் ஐயா பாரதி சுடர் தமிழ் பணிச்செம்மல் நீலகண்ட தமிழருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். ஆசா kandhan, Thiruvottiyur, Chennai.
ஆமாம், உடையட்டும் அடிமைச் சங்கிலிகள் என்ற கவிதைக்களம் நேரலையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலாவதாக இணைந்திருந்தார் kandhan அவர்கள். ஆமாம், பெண் விடுதலையை குறிப்பிட்டிருந்தார். லஞ்சம், ஆசைகளை அடக்காமல் வாழ்ந்தால் உணவு, மதுவில் ஆசைப்பட்டு நோய்களில் விழுவதும் லஞ்சத்திற்கு வேண்டி கைது செய்யப்படுவதும் எல்லாம் இவையெல்லாம் தடுக்கப்பட வேண்டும். அன்புக்கு மட்டும் அடிமையாகிவிடு என்று அருமையாக தந்திருந்தார் kandhan ஐயா. நன்றி. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.